கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பேசும் பொழுது இந்த ஊடகவியலாளருக்கான ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று இஸ்ராயல் நடக்கப்பட்டதாகவும் அங்கே அரசாங்கம் சார்பாக உத்தியோகத்தர்கள் போன சம்பந்தமாக சொன்ன பொழுது எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கௌஷால் ஆரியரத்ன அவர்கள் அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட பயணம் என்று சொன்னார்கள். காசாவில் மனிதாபிமான நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக்கொண்டு இஸ்ரேல் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் செய்த மனிதாபிமான நடவடிக்கை என்ன? முன்னூத்தி அறுபத்தி ஏழு மக்கள் இழந்து இறந்துள்ளார்கள். அதில் நூத்தி முப்பத்தொன்று குழந்தைகள். இதுதான் அவர்கள் பொதுமக்கள், வேற யாரும் அல்ல. காசாவை நாங்கள் மீட்கப் போகின்றோம், காசாவை கிரேட்டர் இஸ்ரேலில் கொண்டு வரப் போகின்றோம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டு போகின்ற இந்த நடவடிக்கையை முழு உலகமே கண்டித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இங்கே இந்த அரசாங்கம் கொத்தலாவல அந்த யூனிவர்சிட்டியில் இருப்பவர்கள், முக்கியமான பதவியில் இருப்பவர்கள் அங்கே போயிருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்று முழு நாடும் அதுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது அவர்கள் சார்பாகவும் சில நாடுகள் குரல் கொடுக்க வேண்டும் என்று.